ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி ஐந்தாம் பாசுரம். கள்வனேனானேன் படிறு செய்திருப்பேன் கண்டவா திரிதந்தேனேலும் தெள்ளியேனானேன் செல்கதிக்கமைந்தேன் சிக்கனத் திருவருள் பெற்றேன். உள்ளெலாம் உருகிக் குரல் தழுத்தொழிந்தேன் உடம்பெலாம் கண்ணநீர் சோர நள்ளிருளளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமம். கள்வனேனானேன் படிறு செய்திருப்பேன் கண்டவா திரிதந்தேனேலும் தெள்ளியேனானேன் செல்கதிக்கமைந்தேன் சிக்கனத் திருவருள் பெற்றேன். உள்ளெலாம் உருகிக் குரல் தழுத்தொழிந்தேன் உடம்பெலாம் கண்ணநீர் சோர நள்ளிருளளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமம். கள்வனேனானேன், திருடினேன்னு அர்த்தம். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்முடைய ஆத்மாவினுடைய முன்னேற்றத்தை கருதாமல் வேறு எந்த காரியத்தை செஞ்சாலும் அது ஒரு கள்ளத்தனம்தான் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். நம்ம பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சுக்க முயற்சி செய்தால் நாம் நம்முடைய எஜமானனான நாராயணனை பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஸோ கள்வனே நானேன் அப்படின்னு ஆத்ம அபகாரம் சொல்லுவான். தன்னுடைய ஆத்மாவை பற்றின விஷயங்களை தவிர்த்து மற்ற காரியங்களை செய்வது கூட ஒரு கள்ளத்தனம்தான். அதை செய்து கொண்டிருந்தேன். கள்வனேனானேன் படிறு செய்திருப்பேன், பல பல தீய காரியங்களை செய்திருப்பேன், செய்யக்கூடாத காரியங்களை செய்து கொண்டிருப்பேன். கண்டவா திரிதந்தேலும் மனம் போன போக்கில் திரிந்து கொண்டிருந்தேன், எல்லா காரியங்களையும் செய்தேன். இதான் அர்த்தம். கள்வனேனானேன் படிறு செய்திருப்பேன் கண்டவா திரிதந்தேனேலும். அப்படி இருந்தாலும் திடீர்னு தெள்ளியேனானேன், தெளிந்த அறிவு பெற்றவனானேன். செல்கதிக்கு அமைந்தேன், நாம் செல்ல வேண்டிய நல்ல கதி, நல்ல பாதை எது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த பாதையில் செல்வதற்காக ஆரம்பித்தேன் அப்படின்னு அர்த்தம். தெள்ளியேனானேன் செல்கதிக்கமைந்தேன், தெளிவு பெற்று நற்கதியில் செல்வதற்கான பாதையில் நடக்கத் தொடங்கினேன். சிக்கன திருவருள் பெற்றேன், திருவருள் சிக்கன பெற்றேன். எம்பெருமானுடைய திருவருளை நான் திண்மையாக பெற்றேன், நிச்சயமாக பெற்றேன்.
சிக்கனன்னா விடாதபடி பெற்றேன். அது இன்னும் நம்ம விட்டு போகாது அந்த திருவருள், அப்படி பெற்றேன். அதான் அர்த்தம் இந்த ரெண்டு லைன். தெள்ளியேனானேன் செல்கதிக்கமைந்தேன் சிக்கன திருவருள் பெற்றேன். அதுக்கப்புறம் என்னாச்சு? உள்ளலாம் உருகி மனசு அப்படியே கரைஞ்சி போயிடுது. உள்ள மனசுன்னு வச்சுக்கலாம், இதயம்னு வச்சுக்கலாம், அப்படியே கரைஞ்சி போச்சு. உள்ளலாம் உருகி குரல் தழுத்தொழிந்தேன். பேசினா குரல் தழுதழுக்கிறது. உடம்பெல்லாம் கண்ண நீர் சோர, உடம்பு முழுக்க ஆனந்த கண்ணீர் விழுகிறது, ஆனந்த கண்ணீர் பாஸ்பிக்கிறார். அப்படி ஆனந்த கண்ணீர் என் உடம்பையெல்லாம் நினைக்கிறது. எப்படி? இந்த சிக்கன திருவுருள் பெற்றதுக்கப்புறம் உள்ளெல்லாம் உருகி குரல் தழுத்தொழிந்தேன் உடம்பெல்லாம் கண்ண நீர் சோர நள்ளிருள்ளளவும் பகலும், ராத்திரி பகல்னு பார்க்க மாட்டேன். அகோராத்திர விபாகம் அப்படின்னு சொல்லுவோம். ராத்திரி பகல்ங்கிற வித்தியாசம். அகன்னா கார்த்தா டே டைம், ராத்திரியில் அந்த வித்தியாசம் பார்க்காமல் இரவு இராப்பகல் என்னாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நள்ளிருளளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமம். இரவு பகல் பாராது நாராயணா என்னும் நாமம் நான் அழைப்பன். நாராயணா என்கிற திருநாமத்தை இரவு பகல் பாராது நான் ஓதிக்கொண்டிருப்பேன் அப்படின்னு முடிகிற இந்த பாசுரம். பாசுரம் ஒன்று முடிச்சுடலாமா? கள்வனே நானேன் படிறு செய்திருப்பேன் கண்டவா திரிதந்தேனேலும் தெள்ளியேன் நானேன் செல்கதிக்கு அமைந்தேன் சிக்கனத் திருவருள் பெற்றேன் உள்ளெலாம் உருகிக் குரல் தழுத்தொழிந்தேன் உடம்பெல்லாம் கண்ண நீர் சோர நள்ளிருள் அளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.